ஆண்டவராகிய தேவன் இன்று தியானத்துக்காக தந்த வேத வாக்கியம் ஒன்று சாமுவேல் ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் அதனுடைய பதிமூணாவது வசனத்தை ஒரு விசை வாசிக்க கேட்போம். ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை ஒரு விசை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது சாமுவேல் தைலக்கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே
அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவர் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான்.
அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார்.
அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார்.
சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான்.
சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான். இந்த இடத்துல நம்ம சற்று யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு சில காரியங்கள் இருக்கு. இந்த தாவீதை பற்றி நம்ம படித்தோம். தாவீதுடைய பிறப்பு எப்படி, தாவீதுடைய வளர்ப்பு எப்படி, தாவீதுடைய துன்பங்கள் எப்படி, தாவீது எப்ப விவரணமாக புறக்கணிக்கப்பட்டான், எப்படியெல்லாம் அவன் புறக்கணிக்கப்பட்டான். ராம அதாவது இஸ்ரவேல் தேவாலயத்தில் நடக்கிற எந்த ஒரு எந்த ஒரு விருந்திலையும் எந்த ஒரு எந்த ஒரு ஃபங்க்ஷன்லையும் அவனுக்கு என்ன இல்லை, அவனுக்கு அவனுக்கு பங்கு இல்லை. அவனை கூப்பிட மாட்டார்கள். அவனை திருடனாக நினைத்தார்கள், அவனை கள்ளனாக நினைத்தார்கள், அவரை புறக்கணித்தார்கள். அவன் ஆடு மாய்ப்பதற்கு தான் தகுதி என்று சொல்லி புறக்கணித்த அந்த தாவீதை கர்த்தர் சிறு வயது முதலே சிறு வயது முதலே நடத்தி கொண்டிருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாயின் பிறப்பிலே இழி உள்ளவனாக அல்ல, இழி உள்ளவனாக கருதப்பட்டது போல பிறந்து பிறக்க வைத்து அவனை அவனுடைய பெற்றோர்கள் புறக்கணிக்க வைத்து, சகோதரர்களால் புறக்கணிக்க வைத்து, அந்த ஊராரால் புறக்கணிக்க வைத்து, ஆசாரியர்களால் புறக்கணிக்க வைத்து, அந்த ஊர் மூப்பனார்களினால் புறக்கணிக்க வைத்து, எல்லாவுடைய புறக்கணிக்களையும் அவன் ஏற்றுக்கொண்டு, ஆனால் பாலைவனத்தில் ராஜா போல சுற்றி திரிந்தான். அந்த ஆடுகளை மேய்க்கிற மேய்ப்பனாய், சிங்கத்துக்கும் சிங்கமாய், கரடிக்கு கரடியாய், அந்த காட்டில் இருக்கிற அத்தனை மிருகத்திற்கும் ராஜாவாக வாழ்ந்து கொண்டிருந்தான். சிங்கத்தை கண்டு மனுஷன் பயப்படுகிற அந்த காலத்திலும் சிங்கம் இந்த தாவீதை கண்டு பயப்பட்ட நாட்கள் உண்டு. கரடிகள் இந்த தாவீதை கண்டு பயப்பட்ட நாட்கள் உண்டு. ஏனென்றால் சிறு வயது முதலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவன் கூட இருந்து அவனை நடத்தினதின் பிரகாரம்தான் அவன் இந்த காட்டுக்குள்ளே பாலைவனத்துக்கு ராஜாவு போல் வாழ்ந்து கொண்டிருந்தான். ஒருவேளை உலகத்தார் அவனை புறக்கணிக்கலாம், ஒருவேளை உலகத்தார் அவனை அருவருப்பாக எண்ணலாம், ஒருவேளை உலகத்தார் அவனை அசூசி எண்ணலாம், தீட்டுள்ளவனாக எண்ணலாம், திருடன் என்று பட்டம் சூட்டலாம். எவ்வித சூழ்நிலை உருவாகினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனோடு இருந்தது நிமித்தம் அவனோடு இருந்தது நிமித்தம் காட்டில் இருந்த அத்தனை மிருகங்களும் கொடிய மிருகங்களும் காட்டில் வாழுகிற அத்தனை ஜீவ சந்துகளும் இந்த தாவீதை பார்த்து பயந்து நடுங்கின.
ஒரு பிரகாரம் ஒரு விசை தாவீதுடைய ஆடுகளை பிடிப்பதற்காக சிங்கம் வந்தபோது சிங்கத்தின் வாயை ரெண்டாய் கிழித்து போட்டான். இன்னொரு விசை கரடி வந்தபோது கரடிய வாயை ரெண்டாய் கிழித்து போட்டான். அப்போ சற்று சிந்திக்க வேண்டும், காட்டுக்கெல்லாம் ராஜாவா வாழ்ந்தான். ஆனோ ஊருக்கு அவன் ஊருக்கு பொல்லாதவனாயிருந்தான். இன்றும் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்படுகிற தேவ பிள்ளைகள் உலகத்துக்கு அருவருப்பானவர்களாய் இருக்கலாம், உலகத்திற்கு வேண்டாம் என்கிற சூழ்நிலையில் இருக்கலாம், உலகத்திலே ஒன்றும் உதவாதவனைப் போல வாழலாம். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்திலே அவர்கள் உன்னதமானவர்களாய் இருந்து சிறு வயது முதலே ஆண்டவராகிய இயேசு அவர்களை கரம் பிடித்து நடத்தி கொண்டு வருகிறார் என்பது நமக்கு இந்த தாவீதின் மூலமாக ஒரு சாட்சி.